ஃபேக் ஐடியில இன்னைக்கு பேச போற விஷயம் அப்படின்றது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம். இது கண்டிப்பா பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படிதான் சொல்லணும். கோவையில இன்னைக்கு எல்லா கட்சியினரும் ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்றது தெரிஞ்சதுதான். அதாவது கோவையில ஒரு ஃபர்ஸ்ட் இயர் படிக்கக்கூடிய பொண்ணுக்கு நடந்த ஒரு அநியாயம், கிட்டத்தட்ட ஒரு மூன்று பேர், குற்ற பின்னணியில இருக்கக்கூடிய மூன்று பேர் இந்த பெண் கிட்ட அத்துமீறி பாலியல் பலாத்காரம் வந்து செஞ்சிருக்கிறாங்க. இந்த இந்த பின்னணி எப்படி நடந்தது, இந்த இன்சிடென்ட்டுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, காரணம்ன்றதை தாண்டி இந்த இன்சிடென்ட் எப்படி நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பொண்ணு வந்து அவங்களுடைய ஆண் தோழரோட வந்து கார்ல வந்து போயிருக்கிறாங்க. அதுவும் கோவை ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் இரவு நேரங்கள்ல இந்த இடத்துல வந்து போதைப் பொருட்கள் எல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு இடம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஆஹ் குறிப்பா இந்த இடத்துல பெரிய ஆள் நடமாட்டம் எல்லாம் இல்லாத ஒரு பகுதி அப்படின்னு சொல்றாங்க. அந்த பகுதியில அந்த பொண்ணும் அந்த பொண்ணினுடைய ஆண் தோழரும் வந்து கார்ல போயிருந்திருக்கிறாங்க. அந்த இடத்துல வண்டியில வந்த மூன்று நபர்கள் வந்து அருவாளை வச்சு அந்த காரை தாக்கி காரை உடைச்சு அந்த ஆண் தோழரையும் ஆஹ் கிட்டத்தட்ட பயங்கரமா தாக்குதலுக்கு அவங்க அவரையுமே நல்லா பயங்கரமா தாக்கி அந்த பெண்ணை வந்து கடத்திட்டு போய் பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்கிறாங்க. சோ இந்த அளவுக்கு தைரியம் எப்படி வந்தது? ஒரு மூன்று பேர் இந்த அளவுக்கு ஒரு பொண்ணை வந்து அத்துமீறி காரு கண்ணாடியை உடைச்சு அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் பாலியல் பலாத்காரம் செய்யற அளவுக்கு ஒரு வக்கரமான மோசமான புத்தி கொண்டவர்களாக அந்த மூன்று பேர் இருந்திருக்கிறாங்க. எப்படி இவ்வளவு பெரிய தைரியம் இருந்தது அப்படின்ற கேள்வி வருது. கேள்வி வந்துச்சுன்னா அதுக்கு பதிலும் இருக்கு. குற்ற பின்னணியில இருக்கிறாங்க. ஏற்கனவே crime ரிப்போர்ட்ஸ் அப்படின்றது அவங்க மேல இருந்துட்டு இருக்கு. ஜாமீன்ல வெளியில வந்தவங்க இந்த ஒரு சம்பவத்தை வந்து செஞ்சிருக்கிறாங்க. அந்த வண்டியில வந்த வண்டி கூட எங்க இருந்தோ திருடிட்டு வந்த வண்டி அப்படின்றதும் வந்து குறிப்பிடுறாங்க.
சம்பவத்தை செய்யும் போது போதையில இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, போதையிலையும் இருந்திருக்கிறாங்க. அந்த வண்டியை கூட திருடிட்டு வந்து எங்கேயோ சாவியோட இருந்த வண்டியை திருடிட்டு வந்திருக்கிறாங்க. அப்புறம் அருவாளோட வந்து அந்த காரை தாக்கி அந்த கார்ல காரை உடைச்சு அந்த பையனையும் தாக்கி அந்த பொண்ணையும் வந்து இந்த மாதிரியான ஒரு அவல நிலைக்கு உள்ளாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சம்பவத்துக்கு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அவங்களுடைய கண்டனத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. தவெக கட்சி தலைவர் விஜயா இருக்கட்டும், அண்ணாமலை அவர்கள், சீமான் அவர்கள் எல்லாருமே அவங்களுடைய கண்டனத்தை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. தப்பு செய்யறவர்களுக்கு பயமே இல்ல, லா அண்ட் ஆர்டர் என்னாச்சு, தமிழ்நாட்டுல என்ன பெண்களுடைய பாதுகாப்பு எந்த நிலையில இருக்கு அப்படின்ற மாதிரி பல கேள்விகளை முன் வச்சுட்டு இருக்காங்க. அதிமுக கட்சிக்காரங்க பெப்பர் ஸ்ப்ரே எல்லாம் வந்து பெண்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சோ இந்த சம்பவத்தை பத்தி அஹ் பார்க்கும்பொழுது இது ஒரு நியூஸா நம்ம அடுத்தது கடந்து போயிருவோமா? ஆஹ் ஏன்னா அந்த மாதிரிதான் இது வந்து பார்க்கப்படுது. இது வந்து இப்போதான் அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவம் நடந்து அதுக்கே வந்து முழுசா அதுல இருந்தே இன்னும் ஹீல் ஆகி வெளில வரதுக்குள்ள அடுத்ததா ஒரு சம்பவம். கோவையில ஒரு பதினெட்டு வயசு பொண்ணு, காலேஜ் படிக்கக்கூடிய ஒரு ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற பொண்ணுக்கு இந்த மாதிரியான ஒரு சம்பவம். அதுக்கு பல விதமான கமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பாக்குறோம். என்ன மாதிரியான கருத்துக்களை மக்கள் வைக்கிறாங்க. இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி இந்த சம்பவத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன தோணுது? இந்த சம்பவத்தினுடைய பின்னாடி இந்த மூன்று பேர் குற்ற பின்னணியில ஈடுபட்டிருக்காங்க. குற்ற பின்னணியில இருக்கக்கூடியவர்கள் வெளியில வந்து ஜாமீன்ல வெளியில வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தையும் செஞ்சிருக்கிறாங்க.
ஸோ இப்போ இந்த கேஸை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ இந்த மூணு பேர் மேல ஒரு ஆல்ரெடி ஒரு குற்ற பின்னணி இருக்கு. ஆனா இப்ப ஜென்ரலா இப்போ ஒரு பெண் கிட்ட தப்பா நடந்துக்கிறது, அத்துமீறி நடந்துக்கிறது அப்படின்னு வரும்போது அவன் குற்ற பின்னணியில இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அந்த மாதிரிலாம் நடந்துக்க கூடாது, டெஃபினட்டா அந்த மாதிரி எல்லாம் நடந்துக்க கூடாது. ஆனா இப்ப இந்த கேஸ்ல முக்கியமா பேசப்படுது அப்படின்னும் போது ஒரு ஜாமீன்ல வந்தவன் இந்த அளவுக்கு செய்யறதுக்கு தைரியம் வந்திருக்கு அப்படின்னா அவனுக்கு என்ன லா அண்ட் ஆர்டர் மேல பயம் இல்லையா? அது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல.
குற்ற பின்னணியில இருக்க இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான பாயிண்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன். குற்ற பின்னணியில இருக்கும் பொழுது tamilnadu காவல்துறை குற்ற பின்னணியில இருந்து வெளியில வராங்க, ஜாமீன்ல ஒருத்தர் வராருன்னா அவரை கண்காணிப்பாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. கண்காணிச்சாங்க அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடுறாங்க, எப்படி அருவாள் வந்ததுன்னு கேக்குறாங்க. அருவாள் இருக்குன்னா அவன் ஆல்ரெடி ஒரு crime ஆக்டிவிட்டி செய்யக்கூடிய ஒரு நபர் குற்றவாளியா இருக்கிறான். குற்றவாளியா இருக்கிறவர் இந்த மாதிரியான அருவாள் எல்லாம் வச்சிருக்கிறது ஒன்றும் ஒரு புதிதான ஒரு விஷயம் கிடையாது. அதே மாதிரி பெண்களினுடைய பாதுகாப்பு அப்படின்னு வரும்போது அரசாங்கம் என்ன செய்யறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது. எஸ்ஓஎஸ் கொடுக்குறோம், ட்ரெயின்ல வரும்பொழுது இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா நீங்க வந்து உடனே உங்களுக்கான ஒரு பாதுகாப்பு உறுதி செய்யப்படும், உங்களுக்கு ரெஸ்கியூ பண்றதுக்கு ஆட்கள் வருவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க. டிஜிட்டலா இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கான பாதுகாப்பானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு வந்து எஸ்ஓஎஸ் போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. ஆனா எல்லா சிச்சுவேஷன்ஸ்லயும் இது ஒர்க் ஆகுமா அப்படின்றதுதான் ஒரு கேள்வியா இருக்கு. இப்போ இந்த இடத்துல ஒரு நான் வந்து இப்ப எனக்கு ஏதோ ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அந்த சம்பவத்துல இருந்து அது என்ன நடக்குதுன்னு எனக்கு புரிஞ்சுக்கிறதுக்கே வந்து ஒரு டைம் எடுக்கும். அந்த டைம்குள்ள எனக்கு என்ன வேணா ஆகிடலாம். அதுக்குள்ள நான் வந்து அவ்வளோ பிரசன்ஸ் ஆஃப் மைண்டோட அந்த டைம்ல நான் வந்து டக்குன்னு ஒரு போன் எடுத்து நான் வந்து சொல்றதா இருக்கட்டும், டக்குன்னு டயல் பண்ணி நான் எஸ்ஓஎஸ் கால் பண்றேன் அப்படின்றதுல எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இன்னொரு விஷயம், நாங்க கிட்டத்தட்ட சிட்டி ஃபுல்லா ஆயிரக்கணக்கான சிசிடிவி கேமராக்களை வந்து பொருத்தி இருக்கிறோம். இப்போ இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் கூட அந்த மூன்று நபர்களை வந்து கண்டுபிடிச்சது சிசிடிவி மூலமா தான். ஆனா சிசிடிவி கேமராஸ் வந்து இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. சிசிடிவி வச்சுட்டா யாருமே வந்து குற்ற பின்னணியில ஈடுபடாம இருக்காங்களான்னா கிடையாது. அந்த சிசிடிவி மூலமா காட்சிப்படுத்த வேணா முடியுதே தவிர சிசிடிவி இருக்கு அதனால நான் அந்த குற்றம் பண்ணாம இருக்க போறேன்னு அப்படின்னு யாருமே வந்து நினைக்கிறது கிடையாது. ஸோ சிசிடிவியா இருக்கட்டும், இந்த மாதிரி எஸ்ஓஎஸ் போன்ற திட்டங்கள் எல்லாமே வந்து உண்மையிலேயே அடிப்படையில இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரு சொல்யூஷனா இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது.
இப்போ அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாரும் லா அண்ட் ஆர்டர் கொஸ்டின் பண்றாங்க. போலீஸ் என்ன பண்ணுது, போலீஸ் கண்காணிக்கிறீங்களா இல்லையா, tamilnaduல சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்ற மாதிரி அரசியல் கட்சி தலைவர்கள் அவங்களுடைய அரசியலா பண்றாங்க. ஆனா ஒரு சமூகமா நம்ம யாரை கேள்வி கேட்கிறோம் தெரியுமா?
உம்
அந்த பொண்ணை தான் கேள்வி கேட்கிறோம். யாராவது எங்கேயாவது இந்த மாதிரி நடக்குமா? பதினோரு மணிக்கு அந்த பொண்ணு எங்க அங்க என்ன பண்ணா, பதினோரு மணிக்கு அவ ஏன் அங்க போனா அப்படின்னு தான் கேக்குறாங்களே தவிர அந்த பொண்ணுக்கு இப்படி நடந்திருக்குன்னு அந்த பசங்களை யாரும் கேள்வி கேட்கறது இல்லையே. ஏன் அப்படி பண்ணீங்க, அந்த பொண்ணு அங்க நின்னுருந்தா கூட அந்த பையனை அப்படி பண்ணணும்னு அவனுக்கு ஏன் ஏன் தோணுது?
உம்
அரசியல் கட்சி தலைவர்கள் அவங்களுடைய அரசியலை செய்யறாங்க, அதாவது சட்ட ஒழுங்கை பத்தி தான் பேசுவாங்க. ஒரு சமூகமா நம்ம வந்துட்டு யாருக்கு யார் பக்கம் நிக்கணும், யாருக்கு குரல் கொடுக்கணும், யாருக்கு எதிரா நம்ம வந்துட்டு கேள்வி எழுப்பணும் அப்படிங்கிறதையே நம்ம மறந்துட்டோமா?
இப்போ இந்த இடத்துல வந்து விக்டிம்னு பாக்குறப்போ அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு தான் வந்து விக்டிமா இருப்பாங்க. எவ்வளவு ட்ரமடைஸ்ட் ஆயிருப்பாங்க. ஒரு மூன்று பேர் தன்னுடைய விருப்பம் இல்லாம இப்படி தன்னை வந்து அத்துமீறி நடந்திருக்கிறாங்கன்றப்போ எவ்வளவு மன ரீதியா வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்றதெல்லாம் வந்து கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியக்கூடிய ஒரு விஷயம் தான். சோ இந்த பொண்ணுக்கு இப்படி நடந்திருக்கு. இப்போ விக்டிம் பிளேமிங் தான் வந்து இங்க நடக்குது.
இவங்க நீ ஏன் பதினோரு மணிக்கு ஆண் தோழரோட உனக்கு என்ன வேலை, நீ ஏன் அந்த இடத்துக்கு போன, இப்படி பல கமெண்ட்ஸ் பார்க்க முடியுது. இன்னும் கொஞ்சம் கூடுதலா போய் வளர்ந்த மாநிலம் அப்படின்னு சொல்றதுனால, தமிழகம் வந்து வளர்ந்த மாநிலம் அப்படின்னு சொல்றதுனால அந்த கூட போன பையனையுமே வந்து இப்போ நிறைய கேள்விகள் கேட்கறாங்க. நீ ஒரு பையனா இருக்கிற, ஒரு பொண்ணை கூட்டிட்டு போற, அப்ப பாதுகாப்பு என்ஷூர் பண்ணிட்டு தானே நீ போயிருக்கணும். உனி என்ன இது என்ன சினிமாவா? ஒரு நாலு பேர் உன்னை தாக்க வராங்கன்னா உன்னை அந்த நாலு பேரையும் அடிச்சு போட்டுட்டு அந்த பொண்ணை பாதுகாக்கிற அளவுக்கு உனக்கு திராணி இருக்கா? அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உனக்கு அப்படி உன்னால உறுதி செய்ய முடியலன்னா எதுக்கு அந்த பொண்ணை கூட்டிட்டு அங்க போற? நல்ல ஆண் நண்பரை பெண்கள் வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய பேர் வந்து கருத்துக்களை பதிவு பண்றாங்க.
இது வந்து அவ்வளோ ஒன்றும் மேக்ஸி மேக்கிங் சென்ஸ் மாதிரியே தெரியல. பிசிக்கல் ஸ்ட்ரென்த் இருக்கிற பசங்களை மட்டும் தான் அவ பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸா வச்சுக்கணுமா? வே வேற யாரு கூடயும் பேசவே கூடாதா? வேற யாரு கூடயும் பழகி வெளியில போக கூடாதா?
இது
இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் வந்துட்டு
கொஞ்சமே இத இது வந்து இப்ப திருப்பியும் வந்து போலீஸ கேள்வி கேட்காம, இல்ல இதுக்கு பாதுகாப்பு உறுதி செய்ய வேண்டிய அரசாங்கத்தை கேள்வி கேட்காம திருப்பியும் விக்டிம் பிளேமிங்கே பண்ணக்கூடியத கொஞ்சம் நவீன முறையில பண்ற மாதிரி அந்த ஆண் அந்த ஆணையும் வந்து கேள்வி கேட்கறாங்க. அவ்வளவுதான் மாறி இருக்கே தவிர அதுவுமே வந்து அந்த அதுவுமே சுத்தமா எந்த அடிப்படையில அர்த்தமே இல்லாத ஒரு கேள்வி அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த நபரும் வந்து கார்ல கூட்டிட்டு போயிருக்கிறாரு. கார்ல கூட்டிட்டு போன காரையே உடைச்சு ஒரு பொண்ணை வெளியில தூக்கிட்டு போய் பண்றாங்க அப்படின்னா அங்க என்ன தைரியம் வந்துச்சு, அப்ப எவ்வளவு தைரியத்தோட அதை பண்ணிருக்காங்க அப்படின்றத நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு. அதை தாண்டி அந்த நபர் தான் வந்து அப்படியே விட்டுட்டு போகாமையோ இல்ல எதுவுமே பண்ணாம அவரையும் அவரும் அந்த இடத்துல தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறாரு. திருப்பி ஃபோர் ஓ கிளாக் மேல போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் வந்து அந்த நபரா தான் இருக்கிறாருன்றப்போ விக்டிம் பிளேமிங் பண்ணிட்டு இதை அப்படியே டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு அடிப்படையில என்ன காரணம்ன்றத அதை பத்தி பேசாம சும்மா பாதிக்கப்பட்டவங்களையே வந்து குறை சொல்லிட்டு கடந்து போகக்கூடிய விஷயமாக இது இருந்துட்டுதான் இருக்கு. எல்லா சம்பவங்கள்லயும் அப்படிதான் நடக்கு. இந்த சம்பவத்திலையும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லாம அதை தான் வந்து பண்றாங்க. ஆனா இதை அப்படியே நம்ம விட முடியாது இல்லையா? கண்டிப்பா
நம்ம மக்கள் அதுக்குதான் பழக்கப்பட்டவங்க. எந்த ஒரு விஷயம்னாலுமே வந்துட்டு அவ எதுக்கு அங்க போனா, அவ எதுக்கு அந்த நேரத்துல அங்க போனா, அவ ஏன் பையனோட அங்க போனா, அவ என்ன ட்ரெஸ் போட்டிருந்தா, இந்த மாதிரி கேள்விகள் தான் கேட்க தெரியுமே தவிர இங்க உண்மையிலேயே ஒரு குற்றம் நடந்திருக்கு, இந்த குற்றத்துடைய பின்னணி என்ன, ஏன் அந்த பசங்க அப்படி பண்ணாங்க, இதை பத்திலாம். அதாவது இப்ப அந்த பொண்ணுக்கு நம்ம சப்போர்ட்டா நிக்கணும். அவளை வந்துட்டு இப்போ ஒரு ரேப் விக்டிமா இருக்காங்க அப்படின்னா அவங்கள பிளேம் பண்றது மேலதான் நம்ம ஃபோக்கஸ் பண்றோமே தவிர, இப்போ இன்கேஸ் அவங்க கொல்லப்பட்டுட்டாங்க அப்படின்னா அதுக்கு அது ஒரு வேற பிரச்சனை. இப்போ இவங்க சர்வைவரா இருக்காங்க, இப்ப நம்மள இவங்களை ஒரு ரேப் சர்வைவரா நம்ம பார்க்க மாட்டோம். இவங்களை ஆப்வியஸ்லி ஒரு விக்டிமா பார்த்து இவங்களையுமே காலம் ஃபுல்லா வந்துட்டு பழிச்சு பழிச்சு அது மாதிரிதான் நடக்கும்.
அது கூட பரவாயில்ல. இன்னும் கமெண்ட்ல எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பையன் தானே கூட்டிட்டு போனான் அந்த பொண்ணை பதினோரு மணிக்கு, அந்த பையனே வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்லுங்க, அந்த கூட்டிட்டு போன பையன் தான் வந்து இந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும், இன்னும் அவளை யாரு கல்யாணம் பண்ணிப்பா, ஆமா அவ தானே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படியெல்லாம் வந்து கமெண்ட் போடுறாங்க. கொஞ்சம் யோசிச்சு சென்ஸோட பாதிக்கப்பட்டவங்க கிட்ட பேசுறோம், பாதிக்கப்பட்டவங்க பத்தி நம்ம ஒரு கமெண்ட்டை வைக்கிறோம், அதை பார்க்கும் பொழுது அவங்களுக்கு எவ்வளவு தூரம் வந்து கஷ்டப்படுவாங்கன்றதை யோசிச்சு ஒரு எம்பத்தியோட வந்து கமெண்ட் பண்ணா ரொம்ப கரெக்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இவ்வளவு என்னன்னா
அவங்க எந்த அளவுக்கு ஒரு மென்டல் ட்ராமாவோட இருப்பாங்க, அவங்க ஃபர்ஸ்ட் அதை ப்ராசஸ் பண்ணி அதுல இருந்து மீண்டு வர்றதுன்றதே it takes தனி ஒரு ஒரு வேற லெவல் ஸ்ட்ரென்த் எடுக்கும். ஸோ அவங்க எந்த அளவுக்கு ஒரு மென்டல் ட்ராமால இருப்பாங்க, அதை வந்துட்டு அவங்க ஓவர் கம் பண்ணி அதுல இருந்து மீண்டு வர்றது அப்படிங்கிறதுக்கே ஒரு தனி ஸ்ட்ரென்த் எடுக்கும். ஆனா இப்போ இப்ப வெளியில வந்தா நமக்காக நாலு பேர் இருக்காங்க, நம்ம குரல் கொடுப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சா அந்த பிள்ளை அங்க இருந்து தைரியமா மீண்டு வர்றதுங்கிறது வேற. ஆனா இப்ப வெளியில வந்தாலும் நம்மளை பழிக்கதான் செய்யறாங்க அப்படின்னா அவங்க உடஞ்சு போயிருவாங்க இல்லையா?
ஆனா இந்த கமெண்ட்டை பார்த்தா இந்த கமெண்ட்டை பார்த்தா என்ன தோணும்? நான் வந்து ஸ்ட்ராங்காவே சொல்லுவேன், இந்தியா வந்து கொஞ்சம் வளர்ச்சி எப்பவுமே டெவலப்டு கண்ட்ரி அப்படின்ற ஒரு வார்த்தையே வராது. டெவலப்பிங் கண்ட்ரி இல்ல இன்னும் பின்தங்கிருச்சு இப்படின்ற வார்த்தை தான் வருது. அதுக்கு முக்கிய காரணம் நான் என்ன சொல்றேன்னா, நிறைய காரணங்கள் இருக்கு, சும்மா லேமா நான் வந்து சொல்ல விரும்பல. நிறைய காரணிகள் இருக்கு, பொருளாதார ரீதியா அதெல்லாம் இருக்கு. ஆனா அடிப்படையில மனுஷங்க மத்தியில ஒரு வளர்ச்சி இல்லை அப்படின்னு காரணம்னா எம்பத்தி இல்லாததுதான் நான் சொல்லுவேன். ஒரு மனுஷனுக்கு அவன் கஷ்டப்படுறான், கஷ்டப்படுத்துற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லிட்டு ஈஸியா கடந்து போறதா இருக்கட்டும், அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்காளே, இவ்வளவு பெரிய ஒரு பதினெட்டு வயசு பொண்ணுக்கு என்னன்னு ப்ராசஸ் பண்ணுவா, அதை பத்தி யோசிக்காம ஈஸியா ஒரு விக்டிம் பிளேம் பண்ணி கமெண்ட் பண்ணக்கூடிய லட்சக்கணக்கான கமெண்ட்ஸ் அப்படிதான் இருக்கு. ஒரு வீடியோல பார்த்தோம்னா ஒரு ஆயிரம் கமெண்ட் இருக்கு, இன்னொரு வீடியோ அதே டாபிக் பத்தி பேசியிருக்கிறாங்க, அதுல ஒரு ஆயிரம் கமெண்ட் இருக்கு. எல்லாமே அந்த பொண்ணை வந்து கேள்வி கேட்டு நிறைய கமெண்ட்ஸ் வருது. சோ இந்த மாதிரியான கருத்துக்கள் வைக்கக்கூடியவங்களுக்கு எம்பத்தி இல்ல அப்படின்றதுதான் தெரிய வருது. சோ அதை தாண்டி நீங்க ஒரு முக்கியமான கருத்தை வச்சிருந்தீங்க, அதாவது அரசியல்வாதிகள் வந்து அரசியல் பண்றதுக்காக வந்து பொலிட்டிக்கலா அவங்க லா அண்ட் ஆர்டரை வந்து குத்த சொல்லிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அதிமுக எடுத்துட்டோம்னா அதிமுகவும் இப்போ திமுக அரசுல வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க, அதிமுக ஆட்சியிலையும் அது நடந்திருக்கு. பாஜகவும் சொல்றாங்க, பாஜக ஆளக்கூடிய மற்ற மாநிலங்கள்ல பிரச்சனைகளே இல்லையான்னு கேட்டா நம்பர் ஒன்ல அவங்கதான் இருக்கிறாங்க. சரி, அப்புறம் நம்ம விஜய் அவர்கள் நாங்க ஆட்சிக்கு வந்தா எல்லாமே பண்ணிடுவோம் அப்படின்றாங்க, எல்லாமே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஆனா விஜய் அவர்கள் ஆட்சிக்கு வந்தா இந்த பிரச்சனைகள் எல்லாம் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணுவாரு அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? அதை கேட்கும் போது அதெல்லாம் அவர் சரியா பண்ணிடுவாரு, ஊழல் இல்லாதப்போ இதெல்லாம் சரியா நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒண்ணு சொல்றேன். இப்ப திருவண்ணாமலையில போலீஸ் அதிகாரிகளே வந்து ஒரு அம்மாவையும் பொண்ணையும் கடத்திட்டு போய் கூட்டிட்டு போய் அந்த பொண்ணை மட்டும் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருந்தாங்க. அந்த போலீஸை வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. இப்போ அந்த போலீஸ்க்கு இருக்கக்கூடிய அந்த மனநிலையெல்லாம் அந்த மாதிரியான அதிகாரத்துல இருக்கக்கூடிய நபர்களே இப்படி வந்து செஞ்சிருக்கிறாங்க. சோ இந்த மாதிரி அதிகாரத்துல இருக்கக்கூடிய நபர்களுடைய மனநிலையில எப்படி விஜய் வந்து சரி செய்ய போறாரு? விஜய் ஆட்சிக்கு வந்தா அந்த மனநிலையை சரி செய்யறதுக்கு என்ன பிரிவென்டிவ் மெஷர்ஸ் கொண்டு வருவாரு, என்ன நடவடிக்கைகள் எடுப்பாரு? இப்படி பல கேள்விகள் வருது. செஞ்சிருவேன் செஞ்சிருவேன்னு சொல்லி சொல்றாங்களே தவிர என்ன செய்வீங்கன்னு கேட்டா அதெல்லாம் செஞ்சிருவாங்க அப்படின்றது மட்டும் தான் சொல்றாங்க.
ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. இப்ப நம்ம எந்த கட்சியா இருக்கட்டுமே சரி, இப்ப ஆளுங்கட்சியில இவங்க மேல இவ்வளவு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு, எதிர்கட்சியா இருக்கவங்களும் குற்றம் சொல்றாங்க, பாஜகவும் சொல்றாங்க, தாவேக்காவும் சொல்றாங்க. இவங்க இவங்க வந்துட்டு இந்த பொலிட்டிக்கல் மேனிஃபெஸ்டோல கொடுத்து இந்த மாதிரியா நாங்க பண்ணிடுவோம், சட்டங்கள் கொண்டு வந்துருவோம், சட்டத்தை வந்துட்டு ஸ்ட்ரிக்ட் ஆக்கிடுவோம், இது மரண தண்டனை கொண்டு வருவோம், ஆயுள் தண்டனை கொண்டு வருவோம், இதெல்லாம் கொண்டு வந்து மாற போறது இல்லை.
முக்கியமா எதை வச்சு மாறணும்னா நம்ம மனநிலை மாறணும் பேசிக்கலி.
கண்டிப்பா. இப்ப நீங்க ஒரு முக்கியமான பாயிண்ட் சொன்னீங்க. இப்ப காவல்துறை கூட வந்து சுட்டுதான் நாங்க இதை சுட்டு பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இது சுட்டு பிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு குற்றப்பின்னணியில இருந்து வெளியில வர்றவங்க என்ன பண்றாங்கன்னு கண்காணிக்க மாட்டாங்களா அப்படின்ற கேள்வி வருது. சோ கண்காணிச்சிருந்தாங்கன்னா இந்த சம்பவம் நடக்காம தடுத்திருந்திருக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கு. அதே மாதிரி அவங்கள வந்து டெத் பெனால்டி கொடுத்துடணும், இல்ல பயங்கரமான பனிஷ்மெண்ட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. இந்த பனிஷ்மெண்ட்ஸ் கொடுக்கறதுனாலயோ டெத் பெனால்டி எல்லாம் கொடுக்கறதுனாலயோ இல்ல லைஃப் இம்ப்ரெஸ்மெண்ட் கொடுக்கறதுனாலயோ இந்த மாதிரியான தவறுகள் நடக்காம இருக்கணும்ன்ற அஷூரன்ஸ் கொடுக்க முடியுமான்னு கேட்டா யாராலையுமே கொடுக்க முடியாது. வெறுமனே வந்து ஒரு பொண்ணை வந்து ஒரு ஒரு பொருளாவே பார்த்துட்டு இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து தடுக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லுவேன். இன்னைக்கு கூட இந்த சம்பவத்தை பத்தி பார்க்கும் பொழுது ஒரு முக்கியமான ஒரு கருத்தையும் நாங்க கவனிச்சோம். என்னன்னா, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பதினோரு மணிக்கு மேல ஒரு பெண்ணா நான் வந்து நடந்து போகும்போதோ எனக்கு வந்து சேஃபா தான் நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா அங்கேயும் வந்து சில கடைகள் எல்லாம் ஓப்பன்ல இருக்கும், அங்கங்க சில கடைகள் தான் ஓப்பன்ல இருக்கும். பார்ல இருந்து கூட சில மென் வந்து வெளியில வருவாங்க. ஆனா அவங்களும் குடிச்சிட்டு அப்படியே அவங்க பாட்டுக்கு தான் போறாங்க. சில பேர் வந்து ரோட்டோரமா உட்காந்து சில இடங்கள்ல அந்த ஸ்மோக்கிங் ஏரியாஸ்ன்னு இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து அஹ் கஞ்சா கூட வந்து பயன்படுத்திட்டு இருப்பாங்க. ஆனா எனக்கு அந்த இடத்துல வந்து என்னை பாலியல் பலாத்காரம் பண்ணிருவாங்க அப்படின்ற ஒரு ஃபீலே வந்ததில்லை அப்படின்ற மாதிரி ஒரு பெண் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சோ அதை பார்க்கும்போது இந்தியாவிலதான் இந்த மாதிரி நடக்குது, அமெரிக்கால எல்லாம் இந்த இப்படி நடக்கல அப்படின்ற சொல்லியிருந்தாங்க. சோ இதை பார்க்கும்போது நிறைய கேள்விகள் வருது. இது எந்த அடிப்படையில் நம்ம அதுக்காக அமெரிக்கால கிரைமே நடக்கிறது இல்லையா அப்படின்ற ஒரு பார்வை வருது. ஆனா crime நடந்தாலும் அங்க அணுகுமுறை அப்படின்றது எப்படி இருக்குன்றதா நம்ம கண்டிப்பா யோசிக்கணும். சோ அப்படி ஒருவேளை அந்த இடத்துல crime நடக்கவே நடக்காதா அப்படின்ற கேள்வி வரும். crime நடந்தாலுமே அந்த மாதிரியான இடங்கள்ல அந்த கிரைமை எப்படி அணுகுறாங்க, அந்த அணுகுமுறை அப்படின்றது எப்படி இருக்குன்றத கண்டிப்பா ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
ஸோ அணுகுமுறையை பத்தி பேசியிருந்தீங்க. ஸோ கண்டிப்பா அமெரிக்கா போன்ற ஒரு வளர்ந்த நாடு, வளர்ந்த நாடு அப்படின்றத வந்துட்டு நம்ம வெறும் பொருளாதார ரீதியா மட்டும் சொல்லல, மக்களாகட்டும், மக்கள் அவங்களுடைய புரிதல் நிலை இருக்கு, மக்கள் அவங்களுடைய நாகரிகம் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ஸோ அங்க இருக்கிற மக்களுக்குமே இந்த குடிப்பழக்கம் இருக்கு, ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ் இருக்கு. ஆனா அவங்க வந்துட்டு இதை எப்படி அணுகுறாங்க, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க, இதை வந்துட்டு அட்வான்டேஜஸா எடுத்து ஒரு பெண் மேல போயிட்டு அவங்க அத்துமீறணும் அப்படின்னு நினைக்கிறது இல்லையே.
அத்துமீறினாங்க, அதுல போதை பழக்கத்துல அவங்க என்ன வேணா செய்யறாங்க. போதை அப்படின்றது ஒரு மனுஷனை வந்து மிருகமா மாத்துறது அப்படின்றதெல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இங்கே நம்ம இந்தியாவில கிடைக்கிறத விட லீகலைஸ் பண்ணியே பல விஷயங்கள் அங்க வந்து பயன்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. ஆனா போதை பொருள்னு வரும்போது போதை பொருள் ஒரு மனுஷனை வந்து யோசிக்க விடாம ஒரு மிருகமா மாத்துது அப்படின்றதெல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. இங்க பயன்பாட்டுல இருக்கக்கூடிய போதைப் பொருட்களை விட அங்க பயங்கரமான போதைப் பொருட்கள் எல்லாம் லீகலைஸ்டாவே இருக்கு அப்படின்றதையும் நம்ம இங்க பதிவு பண்ணணும்.
ஸோ இப்போ இந்த சம்பவத்தையே ஒரு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, இந்த அணுகுமுறை அப்படிங்கிறது ஒரு சமுதாயமா நமக்கு எப்படி இருக்கும். இப்போ அமெரிக்காவில அந்த வெர்ஜினிட்டி அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் இருக்கு. இப்போ அங்க வந்துட்டு இப்போ அவங்க ஒரு ரேப் விக்டிமா இருக்காங்க அப்படின்னா அந்த வெர்ஜினிட்டிங்கிறது அவ்வளவு பெரிய ஃபேக்டரா அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்களுடைய கல்ச்சர் அப்படி, அவங்களுடைய நாகரிகம் அப்படி. ஆனா இந்தியால அப்படி கிடையாது. இப்போ அந்த வெர்ஜினிட்டிங்கிற ஒரு ஃபேக்டர் அவ்வளோ பெருசா பேசி அந்த பொண்ணை கடைசி வரைக்கும் பழிச்சு, இப்ப கூட நீங்க சொன்னீங்க இந்த வெர்ஜினிட்டி லூஸ் பண்ணிட்டா கூட போன அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொல்லுவாங்கன்ட்டு, அப்படிதான் நம்ம ஆளுங்க இருக்காங்க.
அதான் ஆமா அதான் இப்போ அந்த பொண்ணு வந்து ரேப் பண்ணப்பட்டுட்டா அப்படின்ற அந்த ஒரு கான்செப்ட்லயே அந்த பொண்ணு அணுகிறதா இருக்கட்டும், அந்த பொண்ணு அணுகிறத தாண்டி அந்த பொண்ணோட குடும்பத்தையே பேசுறதெல்லாம் இருக்கட்டும், இந்த மாதிரியான பிற்போக்குத்தனமான எண்ணங்கள் இந்த பெண்ணை பழிக்கிறதை தாண்டி அந்த பெண்ணோட குடும்பத்தையே வந்து அசிங்கமா பேசுறதா இருக்கட்டும், அந்த பொண்ணுக்கு இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தையே ஒரு ஏதோ ஒரு கில்ட் ஃபீலிங்குள்ள ஆழ்த்தி அவங்களுக்கு அப்கோர்ஸ் இதுல வந்து ஒரு பெரிய அளவுல மன வருத்தம் இருக்கதான் செய்யும். அதையும் தாண்டி இந்த சமூகம் வைக்கக்கூடிய கருத்துக்கள்னால இன்னும் மேல்மேலும் அவங்களை வந்து புண்படுத்துறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான பிற்போக்குத்தனமான எண்ணங்கள் எல்லாம் மாறாத வரைக்கும் சமூகத்துல இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ், இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடக்கும் அப்படின்னு தான் தோணுது. இந்த அதனாலதான் சொல்றோம், மன ரீதியாக ஒரு சேஞ்ச் மக்கள் கிட்ட வராத வரைக்கும், ஒரு பெண்ணை எப்படி அணுகணும் அப்படின்ற ஒரு புரிதல் வராத வரைக்கும் இந்த மாதிரியான சம்பவங்கள் வெறும் லா அண்ட் ஆர்டர் மூலமாக மட்டுமே தீர்க்க முடியாது. இதுக்கு வந்து அது மட்டுமே ஒரு சொல்யூஷனாக இருக்காது.
கண்டிப்பா அந்த மன ரீதியா மாற்றம் அப்படிங்கிறது வந்து ஒரேடியா அப்படியே வானத்துல இருந்து குதிச்சிடாது. நம்ம ஒரு நாள் நினைச்சிட்டோம் அப்படின்னா ஐயோ பொண்ணுங்களை தெய்வமா பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆண் நினைச்சிட்டா உடனே வந்துட போறது இல்லை.
உம்
சோ இப்ப இந்த மன ரீதியா மாற்றம் அப்படிங்கிறது வந்து திடீர்னு வந்துடாது. சோ ஒரே நாள்ல அப்படியே வானத்துல இருந்து குதிச்சு ஒன்னும் வந்துட போறது இல்லை. அதாவது இப்போ இத்தனை ஆண்கள்ல ஏதோ ஒரு ஆண் திடீர்னு நினைச்சிட்டா இப்ப நான் வந்துட்டு அந்த பொண்ணை வந்துட்டு அப்ஜெக்டிஃபை பண்ணாம ஒரு சக ஹியூமன் பீயிங்கா நான் பார்ப்பேன், அந்த மாதிரி பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து திடீர்னு சமூக அளவுல அந்த மாற்றம் வந்து ஒரேடியா வந்துடாது. வீட்டுல இருந்தே சிறு வயதுல இருந்தே வரணும். சோ அந்த வீட்டுல இருக்கிற பெண்கள் அக்காமார்களாகட்டும் இல்ல தாய்மார்களாகட்டும் அவங்கதான் சொல்லி கொடுத்து வளர்க்கணும் இல்லையா? பெண்களை எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அதே மாதிரி பெண்களையுமே வந்துட்டு இவ்வளவு நாள் அடக்கி வச்சுட்டாங்க, அதனால பெண்களை வெளியில விடாததுனால அந்த காலத்து ஆண்களுக்கு தெரியல. ஆனா இப்போ பெண்கள் வெளியில போறாங்க, ஆண்களும் வெளியில போறாங்க. சோ இப்பதான் தேவைப்படுது அந்த எஜுகேஷன் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கோவை சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன? அதே மாதிரி அந்த பெண்ணை குறித்து வைக்கக்கூடிய கருத்துக்கள் எந்த அளவுக்கு ஒரு வக்ரமான மனநிலையிலிருந்து முன்வைக்கப்படுது அப்படின்ற மாதிரி எங்களுடைய கருத்துக்களை நாங்க பதிவு பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.